எட்டாவது சோசியல் சயின்ஸ் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இரண்டாவது லெசன் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. ஸோ இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ முதல் கேள்வி போயிடலாமா? 1757ஆம் ஆண்டில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர் யார் அப்படின்னா யார்? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கரெக்டாக பாருங்கள். என்ன ஆன்சர்? சிராஜ் உத் தௌலா. ஓகேவா? பிளாசி போர்லாம் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அவர் தான் சிராஜ் உத் தௌலா. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னா 1757. ஓகேவா? அடுத்து பாருங்கள், பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை. பக்சார் போரோட முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை என்னன்னு கேட்குறாங்க. என்ன உடன்படிக்கை? கரெக்டாக யோசிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். அலகாபாத் உடன்படிக்கை. ஓகேவா? பக்சார் போரோட முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை அலகாபாத் உடன்படிக்கை. பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி டேஸ் கர்நாடக போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? ஸோ பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி எந்த கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்கன்னா இரண்டாவது கர்நாடக போர். ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு. ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் TNUSRB SI and PC 2025 தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எக்ஸல் அகாடமியோட ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்பிளேல உங்களுக்கு நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி ஃபீஸ் 1000 ருபீஸ் தான், நீங்கள் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெட்டீரியலோட சேர்த்து ஒவ்வொரு லெசனுமே நடத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், நிச்சயம் இது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. 1761ஆம் ஆண்டு அவர் அரியணை ஏறி இருப்பார். ஓகேவா? திறமையான ஒரு போர் வீரரும் கூட. மங்களூர் உடன்படிக்கை இவர்களுக்கு இடையே கையெழுத்தானது. யாருக்கும் யாருக்கும் இடையில மங்களூர் உடன்படிக்கை கையெழுத்தானது அப்படின்னா ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில இந்த உடன்படிக்கை கையெழுத்தானது. ஆங்கிலேயர் மற்றும் திப்பு சுல்தான். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது ஆங்கிலேய தலைமை ஆளுநர் யார்? மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போரின் போது தலைமை ஆளுநர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ் பிரபு. மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போர் எப்போ நடைபெற்றிருக்கும்? கரெக்டாக யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். 1790லேருந்து 92 வரைக்கும் இந்த மூன்றாவது மைசூர் போர் நடைபெற்றிருக்கும். அப்போ யார் தலைமை ஆளுநர்னா காரன்வாலிஸ் பிரபு. ஓகேவா? ஆங்கிலேயருடன் பசின் உடன்படிக்கை செய்து கொண்டவர் யார்? ஆங்கிலேயர் கூட பசின் உடன்படிக்கை மேற்கொண்டவர் யார்? இரண்டாம் பாஜிராவ். ஓகேவா? பசின் உடன்படிக்கை மேற்கொண்டவர் இரண்டாம் பாஜிராவ். மராத்திய பேரரசின் கடைசி பேஸ்வா. மராத்திய பேரரசோட கடைசி பேஸ்வா யார்? இரண்டாம் பாஜிராவ் அவரே தான். ஓகேவா? துணைப்படை திட்டத்தில் இணைந்து கொண்ட முதல் சுதேசி அரசு எது? துணைப்படை திட்டத்தில் இணைந்து கொண்ட முதல் சுதேசி அரசுனா ஹைதராபாத். ஓகேவா? இவ்வளோ தான் இந்த 10 கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு 1757 பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கும். ஸோ என்னால் டைப் பண்ண முடியல, பார்த்துக்கோங்க. 1757 பிப்ரவரி 9. ஓகேவா? சிராஜ் உத்தௌலாவின் தலைமை படை தளபதி யார்? மீர் ஜாபர். மீர் ஜாபர். இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம் என்ன? வாரிசுரிமை பிரச்சனை. இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வந்திருக்கும். ஓகேவா? ஹைதராபாத்லேயும் இங்கே கர்நாடகத்துலேயும் அண்ணன் தம்பி 2 பேருக்குள்ளே சண்டை வந்திருக்கும். அதாவது அங்கே 2 அண்ணன் தம்பி இருக்காங்க, இங்கே 2 அண்ணன் தம்பி இருக்காங்க, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கும். ஸோ அதனால தான் மூன்றாம் கர்நாடக போர் ஏற்பட்டிருக்கும். ஓகேவா?
இந்திய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர்கள். ஓகேவா? அரசர் இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த இடம் டல் ஆயிரும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ டல்ஹௌசி பிரபு வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தது டல்ஹௌசி பிரபு. திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர் யார்? ஆர்தர் வெல்லஸ்லி. திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர் யார்? ஆர்தர் வெல்லஸ்லி. திப்பு சுல்தான் இறப்புக்கு பின் டேஸ் வசம் மைசூர் ஒப்படைக்கப்பட்டது. ஓகேவா? கிருஷ்ணராஜ உடையார்னு ஒருத்தர் பார்த்தோம் இல்லையா? லெசன் பார்க்கும்போது கிருஷ்ணராஜ உடையார் அப்படின்றவரை பார்த்தோம். திப்பு சுல்தானோட இறப்புக்கு பிறகு மைசூர் கிருஷ்ணராஜ உடையார் அவரோட கைக்கு ஒப்படைக்கப்பட்டது. 1800ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் யார்? வெல்லஸ்லி பிரபு. ஓகேவா? கல்லூரியை நிறுவியவர் வந்து வெல்லஸ்லி பிரபு. ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ பொறுத்துக்க பார்க்கலாம், என்னென்ன உடன்படிக்கை எதுக்கு பயன்படுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஐலா சப்பேல் உடன்படிக்கை எதுக்கு? ஐலா சப்பேல் உடன்படிக்கை எதோட முடிவாக இருந்தது? கரெக்டாக பாருங்கள். ஐலா சப்பேல் உடன்படிக்கை முதல் கர்நாடக போர். ஓகேவா? முதல் கர்நாடக போருக்கு தான் ஐலா சப்பேல் உடன்படிக்கை முடிவாக இருந்தது. சால்பை உடன்படிக்கை. சால்பை உடன்படிக்கை முதல் மராத்திய போர். ஓகேவா? சால்பை உடன்படிக்கைனா முதல் மராத்திய போருக்கு முடிவாக இருந்தது. அடுத்து பாரிஸ் உடன்படிக்கை. பாரிஸ் உடன்படிக்கை அப்படின்றது, ஸோ பாரிஸ் உடன்படிக்கை மூன்றாம் கர்நாடக போர் அப்படியே நேராகவே இருக்கு இல்லையா? ஸோ அதுதான். ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை இது எதுக்கு உதவியாக இருந்திருக்கும்? ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர். ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கைனா மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர். ஓகேவா? ஸோ மதராஸ் உடன்படிக்கை இது எதோட உடன்படிக்கையாக இருந்திருக்கும்? எந்த போரோட உடன்படிக்கையாக இருந்திருக்கும்? முதல் ஆங்கிலேய மைசூர் போர். ஓகேவா? ஸோ இதுதான் ஆன்சர். பொறுத்துகள் எல்லாமே பார்த்துட்டோம். ஐலா சப்பேல் உடன்படிக்கைனா முதல் கர்நாடக போர், சால்பை உடன்படிக்கைனா முதல் மராத்திய போர், பாரிஸ் உடன்படிக்கைனா மூன்றாம் கர்நாடக போர், ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை அப்படின்னா மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர், மதராஸ் உடன்படிக்கை அப்படின்னா முதல் ஆங்கிலேய மைசூர் போர். ஸோ இது எல்லாமே ரொம்பவுமே முக்கியம். எல்லாமே பார்த்தாச்சு இந்த லெசனில். அடுத்து பார்க்க போகிறது தவறாக சரியாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? சரியாக எது பொருந்தியுள்ளதுன்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்துருவோமா? ஸோ இதில் எது சரியாக பொருந்திருக்கு அப்படின்னா வந்தவாசி போர் 1760ஆம் ஆண்டு. ஓகேவா? ஸோ இதுதான் சரியாக பொருந்திருக்கு. அடையாறு போர் அப்படின்றது எந்த வருடம்? ஸோ இதில் அடையாறு போர் அப்படின்றது 1748ன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து 1746. ஓகேவா? 1746. ஓகேவா? ஸோ அதே ஆம்பூர் போர் அப்படின்னா 1749. ஓகேவா? ஸோ அதே ஆற்காட்டு போர் அப்படின்னா உங்களுக்கு 1751. சரியா? ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சரியாக இருக்கிறது வந்தவாசி போர் மட்டும்தான், மீதி எல்லாமே மாறி இருக்குது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த லெசனில் நீங்கள் பார்க்க வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன். அந்த பேர்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக கண்டுக்காதீங்க.
சரியா? உங்களுக்கு தேவை ஆங்கிலேயர்களோட நிர்வாக முறை பற்றி தெரியணும். ஸோ யாரெல்லாம் எந்தெல்லாம் கொண்டு வந்தாங்க, துணைப்படை திட்டம், வாரிசிறப்பு கொள்கை, அப்புறமா போலீஸ் துறையை உருவாக்குனது, சிவில் சர்வீஸை உருவாக்குனது, இது மாதிரியான கொஸ்டின் தான் வரும். அண்டு எந்தெந்த போரில் யார் இறந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எந்த வருஷம் போர் நடைபெற்றது, எந்த உடன்படிக்கை மூலிமா அந்த போர் நிறைவு அடைந்தது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியம். ஓகேவா? ஸோ லெசன் ஃபுல்லாகவே நடத்திட்டோம். அடுத்த லெசனில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு வீடியோ தான், ஏன்னா இது பெரிய லெசன், அதனால் இந்த ஒரு வீடியோவோட கட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா படிங்க, மறக்காமல் தினமும் படிங்க. ஓகேவா? அப்போ தான் வெற்றி பெற முடியும். ஸோ எல்லாருக்கும் all the best. Thank you.